சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் கொரோனா வைரஸ் தடுப்பு பணிக்கு உதவிடும் வகையில் அவரது தொகுதியில் உள்ள இஎஸ்ஐ மருத்துவமனைக்கு இருபது லட்சத்தை தனது தொகுதி நிதியில் இருந்து ஒதுக்கீடு செய்தார். கொரோனா வைரஸ் தடுப்பு பணிக்கு உதவிடும் வகையில் திமுக சட்டமன்ற, பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் தேவையான பாதுகாப்பு உபகரணங்களை கொள்முதல் செய்வதற்கு அந்தந்த மாவட்ட ஆட்சித் தலைவர்களுடன் கலந்து ஆலோசித்து தங்களது தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து தேவையான நிதி ஒதுக்கீடு செய்திடக் கோரி திமுக தலைவரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான மு க ஸ்டாலின் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அறிவுறுத்தினார். அதன் அடிப்படையில் சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் கோவை மாவட்ட ஆட்சியரிடம் கலந்து ஆலோசித்து சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து வரதராஜபுரத்தில் அமைந்துள்ள தொழிலாளர் நல ஈட்டுறுதி மருத்துவமனையின் கொரோனா வார்டிற்கு கட்டில்கள் மற்றும் வெண்டிலேட்டர் கொள்முதல் செய்வதற்கு இருபது லட்சம் மதிப்பீட்டில் நிதி ஒதுக்கீடு செய்து பரிந்துரை செய்துள்ளார்.